ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம தொடர்ந்து வந்துட்டு ப்ரெக்னன்சிக்கான வீடியோஸ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு வீடியோ, ரொம்ப ரொம்ப ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க வந்து ரொம்ப தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஏன் வந்துட்டு நாள் தள்ளி போனோடனே நம்ம வந்து கிட்டில் செக் பண்ணிவிட்டு உடனே ஹாஸ்பிட்டல் போகிறோம், 45 டேஸில் ஏன் ஸ்கேன் பண்ணணும், ஏன் நம்ம 45 டேஸ்க்கு அப்புறம் 3 மந்த்தில் கூட ஸ்கேன் பண்ணிக்கலாமே, ஃபஸ்ட்டு ட்ரெம்ஸ்டர்ன்றது வந்து 3 மந்த்து தானே, 3 மந்த்தில் ஸ்கேன் பண்ணிக்கலாமே, ஏன் நம்ம வந்து 45 டேஸ்லேயே ஒரு ஸ்கேன் பண்ணுறோம், எதுக்காக உடனே டாக்டர்கிட்ட போய் நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அங்கே ஒரு செக் பண்ணிவிட்டு யூரின் டெஸ்ட், பிளட் டெஸ்ட் எல்லாம் கொடுக்குறோம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா வந்து ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த காலத்தில் பெரியவங்க சொன்னாங்க, இப்போவே போக வேண்டாம், 3 மாதம் கழித்து போகலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் இந்த காலத்துக்கு அது ஒத்து வராது. ஏன் நம்ம அவ்வளோ சீக்கிரம் போகிறோம் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ப்ரெக்னன்சியாக இருக்கீங்கன்னு தெரிஞ்சிருச்சு, உங்களுக்கு ஒரு 22 25 டேஸில் தெரிஞ்சிருச்சு. இருந்தாலும் நீங்கள் வந்து உங்களுடைய மிஸ்டு பீரியட் வரைக்கும் வெயிட் பண்ணுறீங்க. நீங்கள் ஒரு 33 35 டேஸில் செக் பண்ணுறீங்க. கிட்டில் செக் பண்ண உடனே உங்களுக்கு என்னன்னு சொல்லி வருதுங்கன்னா பாசிட்டிவ்னு வருது. நீங்கள் எப்போ ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பாசிட்டிவ்னு வந்துருச்சா, பாசிட்டிவ் வந்தோடனே பரவாயில்ல, இருந்தாலும் நீங்கள் 45 டேஸுக்கு தான் நீங்கள் போகணுன்னு இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு செக்கப்பு ஒரு 30 இல்லை 35லேருந்து 40 டேஸுக்குள்ளே போங்க. அதாவது ஒரு 5வது வாரத்தில் நீங்கள் போங்க. 5வது வாரத்தில் நீங்கள் டாக்டர்கிட்ட போய் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு டாக்டர் யூரின் டெஸ்ட்டு, அதுக்கப்புறம் இந்த கிட்டில் செக் பண்ணுறது, பிளட் டெஸ்ட் எல்லாம் பண்ண சொல்லுவாங்க. அது எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணி கொடுத்துருங்க. அதில் வந்து நம்மளுடைய பிளட் குரூப்பு, ஹெச்சிஜி ஹார்மோன்ஸ் எவ்வளோ இருக்குது, நம்மளுக்கு தைராய்டு இருக்கா, இது எல்லாமே செக் பண்ணிடுவாங்க. செக் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஒரு 45 டேஸில் தான் வந்து ஸ்கேன் பண்ணுவாங்க. 6 to 7வது வாரத்தில் தான் ஸ்கேன் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து அந்த டைமில் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா அவங்க வர சொல்லுவாங்க, நீங்களும் அதே மாதிரி போங்க. அதில் ஏதாவது உங்களுக்கு எஸ்எஸ்ஜியில் ஏதாவது கம்மியாக இருக்குது, தைராய்டு அதிகமாக இருக்குது, பிளட் ரொம்ப கம்மியாக இருக்குன்னா அதுக்கெல்லாம் சஜஷன் சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் அந்த ஸ்கேன் எதுக்கு பண்ணணும் அப்படின்னா, இன்கேஸ் அந்த ஸ்கேனில் வந்துட்டு உங்களுக்கு என்ன வேணாலும் இருக்கலாம். ஒரு நிறைய பேர்த்துக்கு அந்த ஸ்கேனில் மூலமாக என்ன நிறைய பேர்த்துக்கு தெரிய வருது என்னென்னா, ஹெச்சிஜி ஹார்மோனால் நம்மளுக்கு கிட்டில் வந்துட்டு பாசிட்டிவ் வந்துடும், யூரின்லேயும் பாசிட்டிவ் வந்துடும், அந்த ஹார்மோனால் நம்மளுக்கு பிளட் குரூப்லேயும் பாசிட்டிவ் வந்துடும். பட் நம்ம குழந்தை வந்து ஆரோக்கியமாக உள்ளே இருக்கா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஸ்கேன் பண்ணி தான் ஆகணும். ஒருவேளை அந்த ஸ்கேனில் வந்து நம்மளுக்கு வந்து எக்டோபிக் ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, டியூப்பில் குழந்தை வளர்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா கர்ப்பப்பையில் வந்து அது ஃபார்ம் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லை வெறும் திசு மட்டும் தான் இருக்கும், அதில் வந்து நம்மளுக்கு கருவே ஹார்ட்டே வந்திருக்காது. ஃபஸ்ட்டு குழந்தைக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வர்றது ஹார்ட் வரும், வெறும் திசு மட்டும் தான் இருக்கும், ஹார்ட்டே ஒன்றும் வராமல் கூட இருக்கும். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் இருக்குதுங்க, நிறைய பேர்த்துக்கு ப்ராப்ளம் ஆகுது. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு 45 டேஸில் ஒரு ஸ்கேன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு எதை இன்கேஸ் நல்லபடியாக இருக்கணும் தான் எல்லாரும் நான் வேண்டிக்கிறேன், எல்லாருக்கும் நல்லபடியாக இருக்கணும் தான் வேண்டிக்கிறேன். இன்கேஸ் இப்போ நிறைய பேர்த்துக்கு வந்து மிஸ்கேரேஜ் ஆகுது, அபார்ஷன் ஆகுது, நிறைய பேர்த்துக்கு எக்டோபிக் ப்ரெக்னன்சிலாம் எங்கேயாவது ஒரு டைம் தான் இப்போ இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அடிக்கடி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் ஏதாவது நம்மளுக்கு வந்துச்சுன்னா அது வந்து நம்மளுக்கு 45 டேஸ்லேருந்து 50 டேஸுக்குள்ளே நமக்கு இருந்துச்சுன்னா டேப்லெட்டில் நம்ம எது வேணாலும் க்யூர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு அடுத்த மந்த்லேருந்து நம்ம ட்ரை பண்ணலாம். இன்கேஸ் நீங்கள் ஒரு 3 மாதம் கழிச்சு போகிறீங்க, ஒரு 2 மாதம் முடிஞ்ச பிறகு போகிறீங்கன்னா அது வந்து டேப்லெட்டில் பண்ண மாட்டாங்க. நீங்கள் 40 to 50 டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்னா வந்துட்டு டிஎன்சின்னு சொல்லி பண்ணிவிடுவாங்க. டிஎன்சி பண்ணால் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வந்து 6 மந்த்தாச்சும் நீங்கள் வெயிட் பண்ணணும். ஏன்னா வந்து அது வந்து உள்ளே நம்மளுக்கு அந்த இடத்துல வந்து ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி போட்டு மறுத்து அது உள்ளே வந்துட்டு நம்ம வெஜினா வழியாக வச்சு அதை ரிமூவ் பண்ணுவாங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய யுட்ரஸ் வந்து புண்ணு எப்படி ஆறணுமோ அந்த மாதிரி மினிமம் வந்து ஒரு 2 to 6 மந்த்தாச்சும் நம்ம வந்து அதை ஆற விடணும். அது வரைக்கும் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் 6 மந்த்துக்கு அப்புறம் தான் ட்ரை பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் 45 டேஸ்லேயே வந்து நீங்கள் கண்டிப்பாக போய் செக் பண்ணி பார்க்குறது நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போத்தி இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய பேத்துக்கு நிறைய ப்ராப்ளம் வருது. ஸோ 45 டேஸில் போய் டக்குன்னு போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கோங்க. அது இப்போ உங்களுக்கு இது எல்லாமே புரிஞ்சிருக்கும், ஏன் வந்து இது சொல்கிறாங்க அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். நெகட்டிவாக யாரும் வந்து திங்க் பண்ணாதீங்க, எல்லோரும் பாசிட்டிவாக திங்க் பண்ணிக்கோங்க. இருந்தாலும் இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணுன்றதுக்காக இந்த வீடியோ நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது போல் உங்களுக்கு நான் நிறைய நிறைய இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா என் சேனலை தொடர்ந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.